ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோடு தானே இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டாய். கண்டிப்பா அதற்கு பலனாக உன் விருப்பங்களையும் ஆசைகளையும் நான் நிறைவேற்றி கொடுக்க தான் போறேன். நீயே சற்றும் எதிர்பாராத அற்புதமான அழகான மாற்றங்களையும் கூட நான் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். என்னதான் நீ எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு ஓடி ஓடி உழைச்சாலும், அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சாலும் நல்ல பேரை அவ்வளவு சுலபமாக வாங்க முடியாது. ஆனால் நல்ல பேர் வாங்கணும், எல்லாரும் உன்னை பாராட்டணும்னு நினைக்காம நீ இயல்பாகவே நல்ல பிள்ளையாக நல்லபடியாக நடந்து கொள்ள முடியும் அல்லவா? எதையுமே பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யின்னு தான் சொல்கிறேன். உன் மனசுல நல்ல அன்போட நல்ல எண்ணத்தோடு வாழக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி இந்த வராகியம்மா செய்வேன் என் செல்லமே. உண்மையான மகிழ்ச்சிங்கிறது நீ யாரையும் கவலைப்படாம நல்லபடியா வச்சுக்கிட்டு நீயும் சந்தோஷம் அடைவது தானே தவிர, நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதோ தொல்லை பண்ணுவதோ பிரச்சனையை கொடுப்பதோ கிடையாது. எப்போதும் உன் மூலமா யாருக்கும் யாருடைய வாழ்விலும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்றத நீ உறுதியா ஞாபகம் வச்சுக்கோ என் தங்கமே. நீ புன்னகை செய்யும் ஒவ்வொரு நிமிஷமும் அதை உனக்கு நிலையாக நிரந்தரமானதாக ஆக்கி கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் முடிஞ்சு போனதை நினச்சி வருத்தப்படாத, வரப்போறதை நினச்சி கவலைப்படவும் செய்யாத. என்ன நடந்தாலும் நடப்பது நல்லபடியாக இருக்குன்ற நம்பிக்கையோட அனைத்தையும் கடந்து போய்கிட்டே இரு. எப்பவுமே நாலு பேருக்கு நம்மால் முடிஞ்ச நல்லதை செய்யணும்னு மட்டும் யோசி. உனக்கான நல்லதையெல்லாம் இந்த வராகி அம்மா நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் எதை நினச்சும் வருத்தப்படவே வேணாம். எல்லா வகையிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும்படியும் நல்லது கிடைக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்லமே. இந்த நிமிஷம் நடக்கிற விஷயங்களை தவிர மற்ற எல்லாமே உன் வாழ்க்கையில கற்பனையும் பொய்யானது மட்டும்தான். அதனால இந்த நிமிஷம் நடக்கிறதை மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொள். வாழ்க்கையில எப்போ எப்போ என்ன நடக்கணுமோ அது எல்லாமே சரியாக நடந்தே தீரும். நீயும் நடக்க போறதை பற்றி கவலைப்படாம என்ன செய்யணுமோ அதை மட்டும் சரியா சிந்திச்சு சிறப்பா செஞ்சுக்கிட்டுரு. உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உன் குறைகளை சொன்னால் போதும் என் செல்லமே. எல்லார்ட்டையும் போய் வருத்தப்படுறேன் ஆறுதல் தேடுறேன்னு உன் கவலைகளை சொல்லி நீயே உன்னை கெட்ட ஆளாக காட்டிக்கொள்ளாதே. நீ உண்மையிலேயே நல்லது தான் செஞ்சிருப்ப, நல்லது தான் நினச்சிருப்ப, ரொம்ப யதார்த்தமாக தான் எதையாவது சொல்லியிருப்ப.
ஆனால் அதை கேட்குறவங்க உன்னை தப்பாக நினைக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் எப்போதும் யாரிடமும் போய் உன்னுடைய எந்த குறைகளையும் கவலைகளையும் சொல்லாதே. தானாகவே உனக்கு எல்லாம் சரியாகும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். அன்பானவர்களின் அழகான நினைவுகளை மனசுல வச்சுக்கிட்டு நீ செய்ய வேண்டிய நல்ல செயல்களை எல்லாம் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. எதையாவது தேடிக்கிட்டே வாழ்க்கையை நிம்மதி இழந்து விடாதே. வாழும்போது ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ந்துட்டு போ. எப்படிப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் எவ்வளவு நல்ல மனிதர்களாக இருந்தாலும் காலமும் சூழ்நிலையும் மாறும்போது எல்லாமே மாறத்தான் செய்யும். நீ எப்போதும் எதை நினச்சும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில சில விஷயங்கள்ல நீ தோத்து போக நேர்ந்தால் அதுக்காக புலம்ப வேண்டாம். தைரியமா எதிர்த்து போராடு. யாராவது உன்னை கிண்டல் அடித்தாலும் கூட அதை நினைச்சு கலங்காம கவலைப்படாம மன்னிச்சுட்டு திரும்ப அவங்கள கேலி செஞ்சுட்டு கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே போய்கிட்டே இரு. கீழே தள்ளி விட்டாலும் நீ துவண்டு போகாம தளர்ந்து போகாம துள்ளி எழுந்து ஓடணும் என் தங்கமே. யாராவது உனக்கு நஷ்டத்தை கொடுத்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ ஒருபோதும் நடுங்காதே. நிதானமா யோசிச்சீனா அனைத்தையும் சரி செய்ய இந்த வராகி அம்மா நான் வருவேன் அல்லவா? யார் உன்னை ஏமாத்தினாலும் கூட அவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு நினச்சி நீ வருத்தப்படாம ஏங்காம ஏமாற்றியவர்களை எதிர்த்து நின்று என்னன்னு கேளு. கண்டிப்பா உன் ஏக்கத்தையும் போராட்டத்தையும் தோல்வியையும் தளர்வையும் போக்கி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்வேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு. அது உனக்கு சரியா வரும்னா நான் கொடுத்துருவேன். நான் உனக்கு ஒரு விஷயம் கேட்டும் செய்யலை தரலைன்னா அது உனக்கு சரி வராதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே விட்டுவிடு என் தங்கமே. எப்போதும் என்னால் முடியுன்ற நம்பிக்கையான நல்ல வார்த்தைகளை பேசி பழகு. நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் உனக்கு துணிவு பிறக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நெஞ்சில் பட்ட உண்மையை நீ நேராக தைரியமாக பேச தயாராகு. சில நேரம் உண்மையை சொல்லும்போது அது கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக கசப்பாக இருந்தாலும் அதை மறைச்சினா அதை விட பெரிய துன்பம் அல்லவா வந்து சேரும். எல்லாருக்கும் விட்டு கொடு. உன்னை மதிக்காத மனிதர்களை விட்டு விடு. ஏன்னா மனிதர்கள் மதிக்கணும், உனக்கு தன்மானம் கிடைக்கணுன்றது எனக்கு முக்கியம் அல்லவா? என் தங்கப்பிள்ளையான உன்னை மதிக்காம அவமரியாதை செய்யும் மனிதர்களை நானும் ஏத்துக்க போறதில்ல. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, உன்னை பற்றி புரிஞ்சுக்காத மனிதர்களுக்கு நீ என்ன சொன்னாலும் அது வீணாகவே போகும். உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களையும் உன்னை நல்லவங்க நம்புறவங்கள்ட்ட மட்டும் நீ பேச்சு வச்சுக்கோ. மற்றபடி மற்ற மனிதர்களிடம் நீ பேசுறதை விட பேசாம இருக்கிறது தான் உனக்கு சரியாக இருக்கும் என் செல்லமே.
உன் பக்க நியாயத்தை நீ எடுத்துக்கு போற சொல்லணும்னா உன் மனசோட கொஞ்சம் போராடி அவர்களிடம் பேச வேண்டிய விஷயங்களை பேசிவிடு. உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து கொடுக்கவும் உன் வாழ்க்கையை நல்லதாக ஆக்கி தரவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா ரசிச்சு வாழ பழகு. கடின உழைப்பும் உன்னுடைய திறமையும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீ எப்போதும் சளைக்காம தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. உன் வாழ்க்கையில் வெற்றிக்கு உத்தரவாதத்தை இந்த வராகி அம்மா நான் கொடுக்குறேன். நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் நான் நிச்சயம் உனக்கு வழிகாட்டுவேன் செல்லமே. நீ எப்போதும் யாருடைய வேலையிலும் வீணாக தலையிடாம உன்னுடைய வாழ்க்கையின் கடமைகளை மட்டும் சரியா செஞ்சினாலே உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் நல்லபடியாக வந்து சேரும். முதல்ல உன் பிரச்சனைகளை பார்க்கும்போது உனக்கு ஒண்ணுமே புரியாது. இதை எப்படி சரி செய்ய போறோன்னு தாங்க முடியாத துயரமாக கூட உன் கண்களுக்கு தோன்றலாம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக நேரம் போக போக பரவாயில்ல, இதை சமாளிக்க முடியுன்ற ஒரு தைரியம் வரும். அப்புறம் இதை கடந்து வந்துடலான்ற நம்பிக்கையும் வந்துடும். கொஞ்ச நாள் கழிச்சு இதுக்காக வருத்தப்பட்டோம் நீயே யோசிக்கிற அளவுக்கு எல்லாமே மிக சிறப்பாக நடந்துவிடும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையோடும் வலியை தாங்கும் வலிமையோடும் இருந்தா மட்டும் போதும். இந்த வராகி அம்மா நானே உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் சிறப்பாக செய்து தந்துருவேன் செல்லமே. சந்தோஷங்கிறது பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை அமைஞ்சாதான்னு கிடையாது. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வரும் போகும். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வாழ முடியுன்ற நம்பிக்கையோடு நீ இருந்தினாதான் இந்த வராகி அம்மா உனக்காக அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். எப்போவுமே எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எப்படிப்பட்ட வீட்டில் எங்கே வாழ்கிறோன்றது முக்கியமே இல்லை. எந்த வீடாக இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் நீ மகிழ்ச்சியாக இருக்கியா, நிம்மதியாக இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியாங்கிறது தான் முக்கியம். உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவதற்கு இப்போதே தடைகளாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் நான் தூக்கி எறிஞ்சு உன்னுடைய இலக்கில் வெற்றி பெறுவதற்கு துணை நிற்பேன். எப்போதும் நம்பிக்கையோட இரு. நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான பாதையை அது காட்டும். வாழ்க்கையில நல்லது நடக்காதுன்னு சந்தேகத்தோடு இருந்தீனா அது தடைகளை மட்டும்தான் காட்டும் என் தங்கமே. முடிஞ்சு போன எல்லாத்தையும் கனவா நினச்சிக்கோ. நடக்க போவதை வாழ்க்கையா எடுத்துக்கோ. உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். வெற்றி தள்ளி போலாம், ஆனா முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
ஆயிரம் வெற்று வார்த்தைகளை பேசுவதை விட அமைதியாக இருந்தீனா அந்த அமைதி உன் வாழ்க்கையில ஆயிரம் வெற்றிகளை பெற்றுத்தரும் என் செல்லமே. முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்களிலும் அமைதியாக இருந்துக்கிட்டே உன் திறமையை பயன்படுத்தி காரியத்தை வெற்றிகரமாக செய்ய பழகு. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சினா மட்டும்தான் நடக்க போகிற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். உனக்குன்னு இந்த உலகத்தில் எதுவும் இல்லாமல் போகும்படி நான் விட்டுட மாட்டேன். கண்டிப்பாக நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் தேடி போனீனா அதுக்கேற்ற தேடலும் முயற்சியும் உனக்கு இருந்ததுனாலே உன் வாழ்க்கையில் வெற்றி மிகப்பெரிய அளவில் கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே. எவ்வளவு காலதாமதம் ஆனாலும் கண்டிப்பாக உனக்காக படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். ஏன்னா நீ கேட்டதை உனக்கு கொடுக்க போகிறது இந்த வராகி அம்மா நான் அல்லவா? ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கும் சக்தியை இந்த வராகி அம்மா நான் உனக்கு கொடுத்துருக்கேன். நீ எப்போதும் அமைதியாக இருந்து வேடிக்கை பார்த்தா மட்டும்தான் மற்றவங்க எப்படி அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்றத உன்னால் புரிஞ்சுக்க முடியும். எப்போதும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களையும் அவர்கள் செய்யும் செயல்களையும் உற்று கவனி. அதன் மூலமாக உன் வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிற தெளிவும் புரிதலும் உனக்கு வந்துவிடும் என் செல்லமே. இந்த வராகி அம்மா அதுவும் உன் கூட இருக்கும்போது நீ எந்த விமர்சனத்தையும் யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு கவலைப்படவே வேணாம். உன் எல்லை என்ன, நீ என்ன செய்யணும்னு உன் மனசுக்கு நல்லா தெரியும் தானே. அப்புறம் என்ன, யார் என்ன சொன்னாலும் எதையுமே காதில் வாங்கிக்காத. போராடி தோற்று போவதும் கூட ஒரு வகையில் வெற்றிக்கு சமந்தான். இத்தனை நாளாக போராடிக்கிட்டு இருக்க நீ இப்போது தோத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த வெற்றி படி இது இந்த தோல்வியே உனக்கு வெற்றி படிக்கட்டுகளை நோக்கி கூட்டிட்டு போக போகுது. இந்த அதிர்ஷ்ட எண் மூலமாக தான் உன் ஆசைகளையெல்லாம் நான் நிறைவேற்ற போகிறேன். இந்த எண் உன் வாழ்க்கையில் இப்போது பல அற்புதமான மாற்றங்களை செஞ்சு தரப்போகுது. நீயும் தேவையில்லாத விஷயங்களை மறந்துட்டு செய்ய வேண்டிய விஷயங்களில் கவனம் செலுத்து. முடியும்னு தெரிஞ்சால் மட்டும் அதுக்கு முயற்சி எடு. முடியாதுன்னு நினைக்கிற விஷயங்களை எப்படி முடிக்கிறதுன்னு அதற்குண்டான பயிற்சிகளை தேடு. கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே. புழுவாக இருக்கும்போது அதை புழுவாச்சேன்னு அருவருப்பாக பார்த்தவங்க வேணான்னு வெறுத்து ஒதுக்குறவங்க தான். அதுவே புழு வளர்ந்து வண்ணத்து பூச்சியாக மாறும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு அதை தேடி பிடிக்கிறதுக்காக அதன் பின்னாலேயே ஓடக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே போல தான் மனிதர்களும் இன்னைக்கு உன்னை சாதாரணமாக நினச்சி அலட்சியம் செஞ்சவங்களும் வேணான்னு ஒதுக்கி வச்சவங்களும் நாளைக்கு நீ வண்ணத்து பூச்சி போல வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதை பார்த்து, எண்ணங்களும் வண்ணங்களும் அழகாய் இருப்பதை பார்த்து நீ நமக்கு ஏதாவது உதவி செய்வேன்னு உன்னை தேடி வரக்கூடியவர்களாக, உன் பின்னால் உன்னை பிடிக்க ஓடி வருபவர்களாக மாறுவார்கள். கண்டிப்பா இது உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது.
இந்த சமூகமே உன் பின்னால் ஓடி வரும்படி உனக்கான சந்தோஷத்தையும் வெற்றியையும் மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன். எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு முறை மனித பிறவி கிடைக்குமான்றது நிச்சயமில்லை. இந்த மனித பிறவியை அற்புதமாக அழகாக பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. என்ன பிறவிகளிலேயே மனித பிறவிதானே உயர்வானது. இந்த மனித பிறவி உனக்கு கிடைச்சிருக்கும் போது இதை ஒரு வரமாக நினச்சி வாழணுமே தவிர சாபமாக நினச்சி துக்கப்படாதே. வெறுப்பு, பகைமை, எதிரி, துரோகின்னு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்காம அனைத்தையும் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அன்போடு எல்லாரையும் நேசிக்க பழகு. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நன்மைகள் வந்து சேரும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. பொய் சொன்னா பாவம், ஏமாத்துனா பாவம், மனசை நோகடிச்சா பாவம், துரோகம் செஞ்சா பாவம்னு நீ எல்லாத்துக்கும் பயந்து பயந்து வாழ்ந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது யாரிடமும் ஏமாந்து போகாம யார் உன் மனசை நோகடிச்சாலும் அதை திரும்ப அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல்லும் விதமாக வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நீ ஜெயிச்சாலே மற்ற எல்லாம் தானா ஓடி ஒதுங்கிடும் என் செல்லமே. யார் உன்னை துன்புறுத்தினாலும் எது உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே மூலையில உட்காராம தைரியமாக எதிர்த்து நின்று வாழ பழகு. என்ன மீறி உன் வாழ்க்கையில எதுவும் தப்பாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஒரு மனிதனின் முழு கதையையும் தெரியாம யார் எப்படிப்பட்டவங்க நீயாக ஒருத்தரை ஒருபோதும் மதிப்பிட்டு விடாதே. ஏன்னா உண்மை என்னங்கிறதை யாரும் யாருடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு சுலபமாக கண்டுபிடிக்க முடியாது. வெளியில பார்க்கறதுக்கு எல்லாரும் நல்லவங்களா தெரிஞ்சாலும் நீ நெருக்கமாக பழகிய பிறகு யாரா இருந்தாலும் நம்பிக்கை வைக்க பழகிக்கோ தங்கமே.